இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ரயில்வே குரூப் டி போஸ்ட் முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சி இருக்குது. அதுக்கான ஜிகே கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சியில் நீங்களும் ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஆ சிங்கம், ஆ புலி, இ சிறுத்தை, இ வரையாடு. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஈ தான். உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஈஸியாக நான் கொஸ்டின் தான், வரையாடு. சரியா? அடுத்த கொஸ்டின், தோடர்கள் அதிகமாக வாழும் மாநிலம். தோடர்கள் அதிகமாக வாழும் மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆ தமிழ்நாடு, ஆ கேரளா, இ கர்நாடகா, இ ஆந்திரா. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆ தமிழ்நாட்டில் தான் தோடர்கள் அதிகமாக வாழ்கிறாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், பசுமை வீட்டு வாயுவை அதிகமாக வெளியிடும் நாடு எது? பசுமை வீட்டு வாயுவை அதிகமாக வெளியிடும் நாடு எது? ஆ யுஎஸ்ஏ, ஆ சீனா, இ ஜப்பான், இ இந்தியா. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆ யுஎஸ்ஏ தான். சரியா? அடுத்த கொஸ்டின், லால் பார்க் பூங்கா எங்கு அமைந்துள்ளது? லால் பார்க் பூங்கா எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆ பெங்களூர், ஆ மங்களூர், இ மைசூர், இ சென்னை. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆ தான், பெங்களூரில் இருக்குது. சரியா? அடுத்த கொஸ்டின், பாரம்பரியத்தின் பண்பை பற்றி படிக்கும் படிப்பு என்ன? பாரம்பரியத்தின் பண்பை பற்றி படிக்கும் படிப்பு பேர் என்ன பேர்? ஆ அனாமிட் அனாட்டமி, ஆ சைட்டாலஜி, இ மரபியல், இ மனோதத்துவவியல். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் இ தான், மரபியல். சரியா? அடுத்த கொஸ்டின், இரண்டாம் புலிகேசியின் பேரரசின் மிகச்சிறந்த ஆட்சியாளர் யார்? இரண்டாம் புலிகேசி பேரரசின் மிகச்சிறந்த ஆட்சியாளர் யார்? ஆ சோழர்கள், ஆ சாளுக்கியர்கள், இ பல்லவர்கள், இ சேரர்கள். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆவதான். சரியா? சாளுக்கியர்கள். அடுத்த கொஸ்டின், வாசனை பொருட்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக கிடைக்கிறது? வாசனை பொருட்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக கிடைக்கிறது? ஆ கேரளா, ஆ தமிழ்நாடு, இ கர்நாடகா, இ ஆந்திரா. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஆ கேரளா தான். சரியா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் யார்? இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் யார்? ஆ ஹோமி பாபா, ஆ ராகேஷ் சர்மா, இ கல்பனா சாவ்லா, இ சுனிதா வில்லியம். சரியான ஆன்சர் என்ன பண்ணுங்க? ஆன்சர் ஆ ஒன்னா தான், ராகேஷ் சர்மா. சரியா? அடுத்த கொஸ்டின், ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு. சரியா?
அடுத்த கொஸ்டின், செய் அல்லது செத்துமடி என்று முழக்கமிட்டவர் யார்? செய் அல்லது செத்துமடி என்று முழக்கமிட்டவர் யார்? ஆ காந்திஜி, ஆ சுபாஷ் சந்திர போஸ், இ திலகர், இ கோபால் சாமி. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆ காந்திஜி. சரியா? அடுத்த கொஸ்டின், எந்த உணவுப் பொருள் அயோடின் சேர்க்கப்பட்டும் கருநிலமாக திரும்பாது? எந்த உணவுப் பொருள் அயோடின் சேர்க்கப்பட்டும் கருநிலமாக திரும்பாது? ஆ அரிசி, ஆ ரொட்டி, இ மீன், இ வேக வைத்த உருளைக்கிழங்கு. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் இ தான், வேக வைத்த உருளைக்கிழங்கு. நிறம் கரும் நிறம் மாறாது. சரியா? அடுத்த கொஸ்டின், இயற்கை கார்பன் டை ஆக்சைடு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இயற்கை கார்பன் டை ஆக்சைடு என்பது என்ன? ஆ வெப்பமூட்டு, ஆ வாசனை அரி, இ மஞ்சள் வண்ணம், இ புளிப்பு பொருள். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஆ தான், வெப்பமூட்டு. சரியா? அடுத்த கொஸ்டின், பாக்சைட் எந்த மாவட்டத்தில் அதிகமாக கிடைக்கிறது? பாக்சைட் எந்த மாவட்டத்தில் அதிகமாக கிடைக்கிறது? ஆ நெல்லூர், ஆ இன்குல், இ விசாகப்பட்டினம், இ தால்சார். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் இ தான். சரியா? தால்சாரில் தான் பாக்சைட் அதிகமாக கிடைக்குது. சரியா? அடுத்த கொஸ்டின், இவற்றுள் எது உலோகம் அல்லாதது? இவற்றுள் எது உலோகம் அல்லாதது? ஆ மெர்க்குரி, ஆ மாங்கனீசு, இ காகிதம், இ தங்கம். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் இ தான், காகிதம். சரியா? அடுத்த கொஸ்டின், நிலப்பரப்பு சார்ந்த மாநிலத்தில் ஆந்திரா எத்தனாவது இடம்? நிலப்பரப்பு சார்ந்த மாநிலத்தில் ஆந்திரா எத்தனாவது இடம்? ஆ மூன்று, ஆ நான்கு, இ ஐந்து, இ எட்டாவது. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஆ தான், மூன்றாவது. சரியா? அடுத்த கொஸ்டின், மனித குடல்வால் ஒரு டேஸ் உறுப்பு. மனித குடல்வால் ஒரு டேஸ் உறுப்பு. ஆ அத்தியாவசிய, ஆ ஜெக்ரீட்டர், இ உறிஞ்சும், இ வளர்ச்சி அடையாத. சரியான ஆன்சர் என்ன பண்ணுவாங்க? ஆன்சர் இ தான். சரியா? அது ஒரு மனித குடல்வால் ஒரு உறிஞ்சும் உறுப்பு ஆகும். சரியா? அடுத்த கொஸ்டின் போலாமா? கர்ணமல்லேஸ்வரி எதனுடன் தொடர்புடையவர்? கர்ணமல்லேஸ்வரி எதனுடன் தொடர்புடையவர்? ஆ பளுதூக்குதல், ஆ மல்யுத்தம், இ குண்டு எறிதல், இ நீளம் தாண்டுதல். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆ தான், பளுதூக்குதல். சரியா? அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று வருவது தென்மேற்கு பருவக்காற்று வருவது எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. ஆ மே ஜூன், ஆ ஜூன் ஜூலை, இ ஜூலை செப்டம்பர், இ ஆகஸ்ட் செப்டம்பர். எந்த மாதம்னு பாருங்கள். ஆன்சர் இ ஜூலை டு செப்டம்பர் தான் தென்மேற்கு பருவக்காற்று அதிகமாக வீசும். சரியா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஜலார்ஜாம் அருங்காட்சியகம் எங்குள்ளது? ஜலார்ஜாம் அருங்காட்சியகம் எங்குள்ளது? ஆ ஹைதராபாத், ஆ தெலுங்கானா, இ கொல்கத்தா, இ அகமதாபாத். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆவணா தெலுங்கானாவில் இருக்குது. சரியா? அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு நிலப்பரப்பில் எந்த இடத்தை வைக்கிறது? தமிழ்நாடு நிலப்பரப்பில் எந்த இடத்தை வைக்கிறது? ஆ ஏழு, அவன் பதினொன்று, இ ரெண்டு, இ எட்டு. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஆவன் நிலப்பரப்பில் இந்தியா வந்து தமிழ்நாடு வந்து பதினோராவது இடத்துல இருக்குது. சரியா? அடுத்த கொஸ்டின், மக்கள் தொகையில் சிறிய மாநிலம் எது? மக்கள் தொகையில் சிறிய மாநிலம் எது? ஆ சிக்கிம், ஆ புதுச்சேரி, இ கோவா, இ டெல்லி. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் இ கோவா தான் மக்கள் தொகையில் சிறிய மாநிலம். அடுத்த கொஸ்டின், ஆனந்த மடம் யாரால் எழுதப்பட்டது? ஆனந்த மடம் யாரால் எழுதப்பட்டது? ஆ பங்கிம் சந்திர சட்டர்ஜி, ஆ டால்ஸ்டாய், இ அருந்ததி ராய், இ குஷ்வந்த் சிங். சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஆ தான் பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் ஆனந்த மடம் எழுதப்பட்டது. அடுத்த கொஸ்டின், விண்கலம் எங்கிருந்து அனுப்பப்படுகிறது? விண்கலம் எங்கிருந்து அனுப்பப்படுகிறது? ஆ பாலசோர், ஆ கரிகோட்டா, இ டிராம்பே, இ சாய்சன். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆவணம் தான் கரிகோட்டா. சரியா? அடுத்த கொஸ்டின், தேயிலை எந்த மாநிலத்தில் அதிகமாக கிடைக்கிறது? தேயிலை எந்த மாநிலத்தில் அதிகமாக கிடைக்கிறது? ஆ அசாம், ஆ அருணாச்சல பிரதேசம், இ தமிழ்நாடு, இ கேரளா. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆ அசாம். சரியா? ஆன்சர் ஆ. அடுத்த கொஸ்டின், புவியின் காற்று மண்டல அடுக்குகளில் வெப்பமண்டல வெப்ப அடுக்கு என்பது என்ன? புவியின் காற்று மண்டல அடுக்குகளில் வெப்ப அடுக்கு என்பது ஆ ட்ரோபோஸ்பியர், ஆ லித்தோஸ்பியர், இ மீசோஸ்பியர், இ அயனோஸ்பியர். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆ தான் ட்ரோஸ்பியர். சரியா?